Hi friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான ஒரு அப்டேட், அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த அங்கன்வாடி வேலைவாய்ப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்றது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதுக்கு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணுறதுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்களோ அவங்க எல்லாருமே வந்து இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு தயாராக இருங்க, ஓகேவா? ஸோ அதோட அப்ளிகேஷன் ஃபார்மு பற்றின ஒரு வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம், ஓகேவா? அந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் எப்படி ஃபில் பண்ணணும், என்னென்னலாம் நீங்கள் அதோட அட்டாச் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் தான் நான் உங்கள்கிட்ட இப்போ சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ இதோட அப்ளிகேஷன் மெயினில் ஃப்ரண்ட் பேஜ் இப்படி தான் இருக்கும், ஓகேவா? ஸோ அதில் வந்து ஹெட்டிங்லாம் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அங்கன்வாடி பணியாளர் பணிக்கான விண்ணப்பம், ஓகேவா? ஸோ அங்கன்வாடி பணியாளர், உதவியாளர் அப்படின்னு சொல்லிட்டு, குறு அங்கன்வாடி பணியாளர் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் மூன்று விதமான போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்தந்த மாவட்டத்தில் எங்கெங்கே வேக்கன்ஸ் இருக்குது, என்னென்ன வேக்கன்ஸ் இருக்குது அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய அந்த குழந்தைகள் மையம் அமைஞ்சிருக்கக்கூடிய அந்த அதுக்கு ஒரு சென்டர் ஆஃபீஸ் ஒன்று இருக்கும், ஓகேவா? ஸோ அங்கே வந்து எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து இருக்கும், நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது வந்து ஒட்டியிருப்பாங்க, ஓகேவா? ஸோ நோட்டீஸ் போர்டில் ஒட்டியிருப்பாங்க, அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், ஓகேவா? ஸோ அதை இது பண்ணி தான் எங்கே வேக்கன்ட் இருக்குது, எந்த ஊருக்கு நம்ம அப்ளை பண்ண போகிறோம், எந்த சென்டருக்கு நம்ம அப்ளை பண்ண போகிறோம் அப்படின்றத வந்து நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம், ஓகே? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து மாவட்டம், திட்டம், வட்டாரம்னு இருக்கு இல்லையா? உங்களுக்கு மாவட்டம் எந்த மாவட்டம், எந்த வட்டாரம் அப்படின்றத வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அது ஆல்ரெடி எல்லாருக்குமே காமனாக தெரிஞ்ச விஷயம் தான், அது நீங்கள் எழுதிக்கோங்க. இந்த இந்த பக்கம் கார்னரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய ஃபோட்டோ ஒட்டிக்கோங்க. உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டி அதில் வந்து நீங்கள் சைன் பண்ணியிருக்கணும், ஓகேவா? அந்த ஃபோட்டோக்கு கீழே உங்கள் நீங்கள் கையெழுத்து போட்டு அந்த ஃபோட்டோவை அதில் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து விண்ணப்பதாரர் பெயரில் உங்களுடைய நேமு, உங்களுடைய அப்பா இல்லாட்டினா உங்களுடைய கணவர் பெயர், தகப்பனார் இல்லாத கணவர் பெயர் கேட்டிருக்காங்க. விண்ணப்பதாரரின் இருப்பிட முகவரி, அப்புறம் உங்களுடைய ஃபோன் நம்பரை வந்து அதில் நீங்கள் எழுதிக்கோங்க. அப்புறம் விண்ணப்பதாரரின் ஆதார் எண் கேட்டிருக்காங்க. விண்ணப்பதாரரின் இருப்பிடம், பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி, நீங்கள் எந்த இதில் வருவீங்களோ அதை எழுதிக்கோங்க. ஸோ விண்ணப்பதாரரின் இருப்பிட ஊராட்சி அதையும் வந்து எழுதிக்கோங்க. அங்கன்வாடி பணியாளர் நியமனம் கோரும் காலி பணியிட குழந்தைகள் மையத்தின் எண், அதுக்கு ஒரு ச கோட் நம்பர் கொடுக்கும். அந்த நம்பரு ப்ளஸ் அதோட பேர், எந்த இதில் கிடக்குது காலி பணியிடம் அப்படின்றது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதி, நீங்கள் என்ன குவாலிஃபிகேஷன் வச்சுருக்கீங்களோ அதை வந்து அதில் நீங்கள் எழுதிக்கலாம், ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து டுவெல்த் ஸ்டாண்டர்டுக்குள்ளே மார்க் ஷீட்டு விவரம், ஓகேவா? ஸோ அந்த டுவெல்த்து டுவெல்த் ஸ்டாண்டர்டுக்குள்ளே மார்க் ஷீட் வச்சுருப்பீங்கள்ல, அதில் அதிலோடைய அந்த சர்டிஃபிகேட் நம்பர், அப்படி இல்லாட்டினா சீரியல் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் இருக்கும். ஸோ அந்த நம்பரை வந்து நீங்கள் இதில் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா டேட் ஆஃப் பர்த்து, உங்களுடைய ஏஜ் கேட்டிருக்காங்க. ஸோ அதையும் நீங்கள் அதில் பேஸ்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் வகுப்பு, நீங்கள் வந்து எந்த வகுப்பின் கீழ் வருவீங்க, அதாவது தாழ்த்தப்பட்ட வகுப்பினர், தாழ்த்தப்பட்ட பழங்குடியினர், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், இதர வகுப்பினர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இதில் எதில் வருவீங்களோ அதில் நீங்கள் டிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நீங்கள் வந்து இருப்பிட முகவரி, உங்களுக்கு வந்து இருப்பிட முகவரிக்கு ஏதாவது ஒரு ப்ரூஃப் வேணும்னு சொல்லிட்டு ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா ஓட்டர் ஐடி, நெக்ஸ்ட் வந்து உங்களுடைய ஸ்மார்ட் கார்டு, நெக்ஸ்ட்டு வந்து ஆதார் அட்டை. இந்த மூணில் ஏதாவது ஒரு காப்பி ஜெராக்ஸ் வந்து நீங்கள் இந்த அப்ளிகேஷனோட நீங்கள் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஓகேவா? ஸோ அது என்னது அப்படின்றதையும் நீங்கள் இதில் மென்ஷன் பண்ணிடுங்க. ஆதார் அட்டையில் டிக் பண்ணிவிட்டு கூட இதில் நீங்கள் ஆதார் அட்டையோட நம்பரை வந்து உங்களுடைய ஆதார் நம்பரை வந்து நீங்கள் இதில் எழுதிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, நகரம் எதில் வருவீங்களோ அதை வந்து நீங்கள் இதில் எழுதிக்கோங்க. விண்ணப்பதாரர் குழந்தைகள் மையம் அமைந்துள்ள அதே வார்டை சேர்ந்தவரா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் எங்கே காலி பணியிடம் இருக்கோ அதே வார்டில் தான் நீங்களும் இருக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் ஆம்னு போட்டுக்கலாம், இல்லைன்னா இல்லைன்னு போட்டுக்கலாம். இல்லை நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தைகள் மையம் அமைந்துள்ள அந்த வார்டுக்கு பக்கத்தில் உள்ள வார்டு சேர்ந்தவங்க நாங்கள் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அதுக்கு ஆம் அப்படின்னு டிக் போட்டுக்கலாம், இல்லைன்னா இல்லை போட்டுக்கலாம். நீங்கள் இதை வந்து பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ அதோட வார்டோட பேர் எல்லாமே கேட்டிருக்காங்க. ஒருவேளை நீங்கள் பக்கத்து வார்டாக இருந்தீங்க அப்படின்னா அந்த வார்டோட பேர் எல்லாமே கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து அதே கிராமத்தை சேர்ந்தவங்களா, அதே ஊராட்சியை சேர்ந்தவங்களா, அப்படி இல்லை அப்படின்னா வேறு கிராமத்தை சேர்ந்தவங்களா அப்படின்றதையும் கேட்டிருக்காங்க. ஸோ அதையும் வந்து நீங்கள் பார்த்து எது உங்கள் ஊராட்சி, நீங்கள் வந்து அந்த ஊராட்சிக்குள்ளே தான் இருக்கீங்க அப்படின்னா பார்த்துக்கோங்க, இல்லைன்னா இல்லைன்னு போட்டுருங்க. ஓகேவா? ஸோ ஒரு வேளை அப்படி இருந்தீங்க அப்படின்னா அதோட பேர் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து விண்ணப்பதாரன் திருமண நிலை, அதாவது மேரேஜ் ஆனவங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ திருமணம் ஆனவங்க அப்படின்னா திருமணம் ஆனவர்னு போட்டுக்கோங்க. அது போக இவங்க வந்து கொஞ்சம் முன்னுரிமைகள் வந்து கொடுத்துருக்காங்க. அது யார் யாருக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கணவரால் கைவிடப்பட்டவங்க, மாற்றுத்திறனாளி, மாற்றுத்திறனாளி குழந்தைகள் இருப்பாங்கள்ல அவங்களுடைய தாய்மார்கள், அப்புறம் மாற்றுத்திறனாளி கணவனுடைய மனைவிகள், அப்புறம் ஏதாவது நாள்பட்ட நோயினால் பாதிக்கப்பட்டவங்க, ரெண்டு குழந்தைங்களுடைய முப்பத்தஞ்சு வயசுக்கு வயதிற்குட்பட்ட விதவை, குறைந்தது இரண்டு பெண் குழந்தைகள் உள்ள பெண் அப்படி சொல்லி நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஏதாவது ஒரு கேட்டகரியில் நீங்கள் வருவீங்க அப்படின்னா அதுக்குள்ளே அந்த சான்றிதழ், அதாவது அதுக்குன்னு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பாங்க. அந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் வந்து பத்திரமா வச்சுக்கணும்.
அதையும் வந்து நீங்கள் இதோட அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் மேரேஜ் ஆகலை, திருமணம் ஆகாதவர் அப்படின்னா ஆதரவற்ற பெண், தாய் தந்தை இறப்பு சான்றிதழ் அந்த மாதிரி எல்லாமே கேட்டிருக்காங்க. ஸோ அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இதெல்லாம் அப்ளை பண்ணிக்கலாம். மற்றபடி நீங்கள் ஹேண்டிகேப் மாற்றுத்திறனாளியாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே கேட்டிருக்காங்க. ஸோ அதையும் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்ளிகேஷனோட, ஓகேவா? ஸோ இடம் நாள் வந்து நீங்கள் எந்த ஊர் எந்த ஊரில் கொடுக்குறீங்க அப்படின்றத போட்டு டேட்டும் கொடுத்துட்டு இதில் வந்து உங்களுடைய கையெழுத்தையும் வச்சுருங்க, ஓகேவா? அவ்வளோதான் இதோட அப்ளிகேஷன் ஃபார்ம், ஓகேவா? நெக்ஸ்ட்டு பேஜில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா என்னென்னலாம் இதோட அட்டாச் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்காங்க, அதையும் நம்ம பார்த்துடலாம். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க. என்னென்னு என்னென்னு பாருங்களேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் பாஸ் ஆகியிருக்கணும் அப்படின்றத வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதுதான் வந்து எலிஜிபிள், ஓகேவா? அது போக அந்த சர்டிஃபிகேட்டில் வந்து நீங்கள் வந்து செல்ஃப் அட்டாஸ்டட் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து சரளமாக தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்மளை இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க, நம்ம அப்ளை பண்ணிட்டோம், இன்டர்வியூ கூப்பிடுவாங்கல்ல, இன்டர்வியூக்கு கூப்பிடும் பட்சத்தில் நமக்கு போக்குவரத்து செலவு அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே அவங்க வந்து தர மாட்டாங்க. ஸோ நம்ம நம்மளுடைய ஓன் செலவில் தான், நம்மளுடைய சொந்த செலவில் தான் வந்து நம்ம இன்டர்வியூ நடக்கிற இடத்துக்கு போயிட்டு வரணும், ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா அறிவிப்பு வந்த நாள்லேருந்து இருபத்தஞ்சி வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விதவை, ஆதரவற்ற பெண்கள், எஸ்சி எஸ்டி அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு வயசு ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது நாற்பது வயசு வரைக்கும். மாற்றுத்திறனாளி முப்பத்தஞ்சு ப்ளஸ் நாற்பது, மாற்றுத்திறனாளிக்கு மூணு வயசு தளர்வு கொடுத்துருக்காங்க, ஓகேவா? ஸோ ஆதரவற்ற பெண், கணவரால் கைவிடப்பட்டவங்க, இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க வந்து அவங்களுடைய அந்த எல்லா சர்டிஃபிகேட்ஸ் டாக்குமெண்ட்ஸையும் வந்து இதோட நீங்கள் அட்டாச் பண்ணணும், அவங்களுக்கு சப்மிட் பண்ணணுன்றதையும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆதாரு, உங்களுடைய ஸ்மார்ட் கார்டு, ஓட் ஐடி, ஜாதி சான்றிதழ், அப்புறம் நீங்கள் விதவை சான்று, ஆதரவற்ற பெண் அந்த மாதிரி ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட்ஸ் வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதோட அட்டாச் பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த இது மாற்றுத்திறனாளி எல்லாமே அவங்க சொல்லியிருக்காங்க. அது போக அப்ளிகேஷன் வந்து நீங்கள் நேரில் போய் உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சம் உங்கள் ச உங்களுடைய அந்த அங்கன்வாடி மையம் சம்மந்தப்பட்ட அந்த வட்டார அலுவலகத்தில் வந்து நீங்கள் உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மை கொடுக்கலாம், ஓகேவா? ஸோ அப்படியும் கொடுக்கலாம், நீங்கள் தபால் மூலமாகவும் அனுப்பலாம். ஆனால் தபால் மூலமாக அனுப்பும் போச்சில் உங்களுக்கு டிலே ஆச்சுது அப்படின்னா அதுக்கு வந்து நாங்கள் பொறுப்பு இல்லை அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க, ஓகேவா? கீழே வந்து இதுதான் வந்து ஒரு மெயினான விஷயம். நீங்கள் அப்ளிகேஷன் கொடுக்குறீங்க, கொடுத்துட்டு அது பாட்டுக்கு வந்துடக்கூடாது. கீழே ஒரு ஒப்புகை சீட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்களேன். இதில் வந்து நம்மளுடைய அப்ளிகே இங்கே அப்ளிகேஷன் யார் கொடுத்துருக்கோமோ அவங்களுடைய பேர், எந்த அலுவலகத்தில், எந்த ஊர், எந்த டிஸ்ட்ரிக்டில் அவங்க வந்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து வாங்கியிருக்காங்க நம்மகிட்டருந்து அப்படின்றக்கூடிய அந்த இது சீல் எல்லாமே அடித்து இந்த பேப்பரை வந்து கட் பண்ணி நமக்கு கொடுத்துருவாங்க, ஓகேவா? ஸோ இதுதான் நமக்கு வந்து அப்ளை பண்ணதுக்கான ஒரு ரிசிப்ட். ஓகே ஓகே இவ்வளோ தான் அப்ளிகேஷன் ஃபார்மு. இதோட அந்த நான் சொல்லியிருக்கக்கூடிய அந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் ஒரு காப்பி ஜெராக்ஸ் வச்சு அதில் வந்து செல்ஃப் அட்டாஸ்டட் வச்சு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே ஓகே இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.